அவங்க நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய குருவாக 11ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு செய்து கொடுப்பார்.
11 வர்றான்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பூர்வீகத்தில் இருந்த சொத்துக்கள் விற்பது வாங்குவது நடக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்லது நடக்கும். பிள்ளைகளுடைய மன திருப்தி ஏற்படும். குடும்பத்தில் ஒத்துமை ஏற்படும். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். தொழில் முறையாக இருந்த சிக்கல் தீரும். பணத்தட்டுப்பாடு தீரும். பணப்பிரச்சனைகள் தீரும். இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
அதிர்ஷ்டம் வந்துட்டே இருக்கும், புத்திர பிராப்தி வரும். அதே மாதிரி உடம்பு நிலை சரியாகும்.
தனக்கு என்ன கிடைக்குதோ அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் அற்புதமான காலகட்டம். வியாபாரிகளுக்கு புதிய வியாபாரத்தை தொடங்க வேண்டாம். தற்போது இல்லை என்ன வியாபாரம் இருக்கோ அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் போதும்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக 11இல் வரார்.
ம் ம்
10ஆம் இடத்துல இருந்த குரு 11இல் வரார்.
11க்கு வரோம்.
லாபத்தில் வரார்.
லாபத்தில்.
லாபத்தில் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்தாவே 10 வருஷம் 15 வருஷம் நமக்கு தடையான விஷயம்லாம் நடக்கும். பூர்வீகத்தில் இருந்த சொத்துக்கள் விற்பது வாங்குவது நடக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்லது நடக்கும். பிள்ளைகளுடைய மன திருப்தி ஏற்படும். பிள்ளைகளுடைய கவலைகளை ரொம்ப நாளாக தாங்கி கொண்டு இருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அந்த கவலைகள் இனி இருக்காது. அப்பாடா, என் பொண்ணு செட்டில் ஆகிட்டா, என் புள்ள செட்டில் ஆகிட்டான், நான் இந்த காலத்தில் பார்ப்பேன்னா நினச்சேன், அது நடந்துச்சுன்னு ஒரு ஆத்ம ரீதி கிடைக்கும்.
புரியுது புரியுது.
அடுத்தது தைரியம் ஏற்படும். அதாவது அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் குரு வந்து மூணாம் பார்வையாக, குரு பார்க்கக்கூடிய சிம்மத்தினுடைய மூணாம் இடமான துலாத்தை பார்க்கறதுனால தைரியம் வந்துடும். சிம்மத்துக்கு உடம்புலெல்லாம் தெம்பு வந்துடும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்துடும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும். பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் ஒத்துமை ஏற்படும். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். தொழில் முறையாக இருந்த சிக்கல் தீரும். பணத்தட்டுப்பாடு தீரும். பணப்பிரச்சனைகள் தீரும். இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். பேங்க்கில் பேலன்ஸ் நிற்கும். அடுத்தது மனசுக்கு பிடிச்ச ரொம்ப நாளாக நான் இந்த கார் வாங்கணும், இந்த ஒரு என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வசதிகள் பெறும். மனதுக்கு பிடித்த பொருள் சேர்க்கை, அதாவது ஆடை ஆபரணம், நகை வாங்கிறது, வாட்ச் வாங்கிறது, அவங்க நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய குருவாக 11ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு செய்து கொடுப்பார்.
11 வர்றான். அதான் முக்கியம்.
அதுதான் ரொம்ப முக்கியமான அமைப்பு.
பெரிய
திருநள்ளாறு ஒரு முறை போயிட்டு வர்றது அஷ்டம சனியுடைய வீரியத்தை குறைச்சி கொடுக்கும்.
ஒரே தெய்வம், அந்த தெய்வம் தான் காப்பாற்றும். இந்த குருங்கிற தெய்வம் தான் சிம்மராசிக்காரங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம். ஆனால் குரு நினைச்சாலே போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா குரு அவ்வளோ பெரிய பவர்ஃபுல். ஒருத்தருடைய வாழ்க்கையில் எதை வேணால் இழக்கலாம், குருவை மட்டும் இழக்கவே கூடாது. குரு பலம்ங்கிறது அதனால தான் மாதா பிதாக்கு அப்புறம் குருவை வச்சு அப்புறம்தான் தெய்வமே.
ம்.
குரு வந்து தெய்வத்திற்கும் மேல். நல்ல குரு கிடைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம்.
கண்டிப்பா.
அந்த நல்ல குரு கிடைச்சிட்டா அவங்க வாழ்க்கையில் அதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. காரணம் என்னென்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு 5 குடையவன் யோகாதிபதி குரு.
ம்.
அந்த யோகாதிபதி லாபாதிபதி வீட்டில் இருக்கும்போது நான் இப்போ சொன்ன அஷ்டம சனிலாம் குருவுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. குரு நினைச்சா ஒரு உலகத்தை உருவாக்குவார். நான் இப்பவும் சொல்கிறேன், அடித்து அழுத்தமாக அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், குரு நினைத்தால் ஒரு உலகத்தை தருவார். அதனால் சிம்மராசிக்காரர்கள் குரு காலிலே குருவை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தால் போதும், சனியை பற்றி அவங்க கவலையே பட வேண்டாம். ஏன்னா 11 இருக்கக்கூடிய குரு 3ஆம் இடத்தை பார்க்கிறார், 5 பார்க்கிறார், யோகஸ்தானம் தன்னோட சொந்த வீட்டை பார்க்கிறார்.
ம்.
அதிர்ஷ்டம் வந்துட்டே இருக்கும், புத்திர பிராப்தி வரும்.
ம். ஓகே.
அதே மாதிரி உடம்பு நிலை சரியாகும். ரொம்ப சூப்பரான பலன்கள்லாம் ஏற்படும்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் 10ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம். மற்ற கிரக நிலைப்படியும் அந்தளவுக்கு சாதகம் இல்லாத சூழல். 10ஆம் இடத்துல குரு இருந்ததுனால நிறைய பிரச்சனைகள், தொழிலில் பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருப்பாங்க. இப்போ 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றார். அதனால் வந்து இவங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறுது. எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய, ஏன்னா அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்கு. அஷ்டமச்சனி நடக்கும்போது குரு 11ல் வர்றதுனால சூழ்நிலைகளை சமாளிக்க முடியும். உங்களால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். ஓரளவுக்கு தெளிவாக எதுலையுமே செயல்பட முடியும். எந்த சூழலையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். அதனால் வந்து இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். அதனால் ஆழம் தெரியாம இருந்தாலும் அவங்களுக்கு அஷ்டமச்சனி நடக்கும், ஆழம் தெரியாமல் காலம் விடக்கூடாது.
ம்.
அதீத நம்பிக்கை, நம்ம குரு சாதகமாக இருக்கு, நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. தனக்கு என்ன கிடைக்குதோ அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும்.
Super sir. இப்போ வியாபாரிகளுக்கு,
வியாபாரிகளுக்கு புதிய வியாபாரத்தை தொடங்க வேண்டாம். தற்போது இல்லை என்ன வியாபாரம் இருக்கோ அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் போதும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு,
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க யாரையும் பகச்சிக்க கூடாது. தனக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும்.
அரசியல்வாதிகள்.
அரசியல்வாதிகளுக்கு தலைமையோட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருந்தாலும் இவங்க அந்த சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாலோ இல்லை அமைதியாக இருந்தாவே பிரச்சனை ஆகாமல் இருக்கும்.
ஓகே சார். அப்புறம் மாணவர்களுக்கு,
மாணவர்கள் வந்து தேவையில்லாத நட்புகளை விலக்கணும். தேவையில்லாத மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது, மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தை செய்ய, அந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துட்டு படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும்.
ஓகே. கலைத்துறையினருக்கு,
கலைத்துறையினருக்கு ஆணவத்தை தவிர்க்கணும். தான் பெரிய லெவலில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் தன்னுடைய எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எல்லாரையும் மதித்து அவங்களுக்கு தான் வேலையில் கரெக்டாக இருந்தால் போதும்.
பரிகாரம்.
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா நரசிம்மர் வழிபாடு. அது நீங்கள் எந்த கோயில், சிங்கப்பெருமாள் கோயிலையும் போய் இது பண்ணலாம். பக்கத்தில் இருக்கிற நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுறதே மிக சிறந்த பரிகாரமாக அமையும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.